மன்னாருக்குள் புகுந்துள்ள இந்திய புலனாய்வாளர்கள் எச்சரிக்கும் மன்னார் நகரசபை முதல்வர். விரைவில் மூதூர் வெருகல் மக்களுக்கான உதவிகள் குகதாசன் எம்பி. மல்வத்து மகாநாயக்க தேரரை சந்தித்த ஜனாதிபதி. கைவிடப்பட்ட நிலையில் மீனவ குடும்பங்கள் மன்னார் பனங்கட்டு கொட்டும் மீனவர்கள் கவலை தெரிவிப்பு. வானிலை அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டி வரும் அரசு சஜித் விசனம். யாழிற்கு ஒதுக்கப்பட்ட வெள்ள ஒதுக்கீட்டு நிதி அரசாங்க அதிபர் அளித்துள்ள விளக்கம். 25,000 கொடுப்பனவு யாருக்கு கிடைக்கும்? வெளியானது முழு விவரம். யாழ் போதனாவில் கோமா நிலையில் கைதி, சிறைச்சாலை வட்டாரம் வெளியிட்ட தகவல். இயற்கையான நீரோட்ட ஆக்கிரமிப்பின் விளைவு எடுத்துரைத்த வடக்கு ஆளுநர். மண் சரிவு அபாயம், 5 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கை மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டியுள்ள தமிழக மக்கள், நிவாரணப் பொருட்களுடன் வரும் மற்றும் ஒரு கப்பல். வெள்ள அனர்த்தத்தின் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்படுகின்ற 25,000 ரூபாய் கொடுப்பனவு முறைகளில் முறைகேடுகளோ குளறுபடிகளோ ஊழல் சார்ந்த செயற்பாடுகளோ இடம்பெறவில்லை என்று யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். நேற்றைய தினம் 5ஆம் தேதி மாலை ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
25 மாவட்டங்களுக்குமான நிதி ஒதுக்கீடு விடுவிக்கப்பட்டது. அந்த வகையிலே எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு 14,624 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதாக நாங்கள் அறிக்கை செய்யப்பட்டிருந்தோம். அந்த அறிக்கையின் பிரகாரம் 365.6 மில்லியன் ரூபாய் எங்களுடைய மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த வெள்ள நிலவரத்திலிருந்து மக்களை உடனடியாக மீண்டெழுவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக அரசாங்கத்தினாலே இந்த நிதி ஒதுக்கீடு உடனடியாக வழங்கப்பட்டதன் அடிப்படையிலே எமக்கு கிடைக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடும் பிரதேச செயலக ரீதியாக பாதிப்புகளின் விவரங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே உடனடியாகவே அந்த நிதி பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டு தொடர் நடவடிக்கை எங்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதே வேளையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே வீடுகள் பாதிக்கப்பட்ட எண்ணிக்கைகளை நாங்கள் பிரதேச செயலகத்திலிருந்து கோரியிருந்த போது 12,108 வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்ததாக அவர்களால் எங்களுக்கு அறிக்கை செய்யப்பட்டிருந்தது. கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர்களுடைய உறுதிப்படுத்தலுடைய இந்த கொடுப்பனவு ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் உரிய விண்ணப்ப படிவங்கள் பூர்ணப்படுத்தப்பட்டு அவர்களுடைய உறுதிப்படுத்தலின் பின்னரே இதற்குரிய 25,000 ரூபாய் கொடுப்பனவு பிரதேச செயலாளர்களே வழங்கப்பட இருக்கின்றது. இதேவேளை இன்று எங்களுக்கு 5/12/2025 இன்று பிற்பகல் 5 மணிக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய கடிதத்தின் பிரகாரம் இந்த சுற்றறிக்கைக்கு அமைவாக மேலதிக சில தகவல்களையும் அவர்கள் உள்ளடக்கி இருக்கின்றார்கள். முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதி சேதமடைந்த வீடுகள், வீடுகளுக்கு சேதம் ஏற்படாவிட்டாலும் சிறிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளையும் இந்த கொடுப்பனவு பகுதிக்குள்ளே உள்ளடக்குமாறு இந்த கடிதம் மூலம் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவரங்கள் தற்போது பிரதேச செயலாளருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த படிவங்களிலே கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் இருவர், கிராம அலுவலர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் அந்த பிரதேசத்திற்கு பொறுப்பான அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தருடைய ஒப்பங்களை பெற்றுக் கொள்வதன் மூலம் அந்த தகுதியான பயனாளி மட்டுமே இந்த கொடுப்பனவை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் பிரதேச செயலாளர்கள் எடுக்கப்பட்டு அதற்குரிய அறிவுறுத்தல்கள் எங்களாலே உரிய முறையிலே பிரதேச செயலகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிதி சரியான முறையிலே அந்த 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்ட பின்னர் மேலதிகமாக எங்களுக்கு அந்த நிதி ஒதுக்கீடு இருக்குமாக இருந்தால் அந்த நிதி ஒதுக்கீடு மீள அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்திற்கு எம்மால் அனுப்பி வைக்கப்படும். ஆகவே பிரதேச செயலாளர்கள் தற்போது இந்த கிடைக்கப்பட்டிருக்கின்ற கடிதங்கள் சுற்றறிக்கைகளுக்கு அமைவாக தங்களுடைய பிரதேசங்களிலே இருக்கின்ற பயனாளிகளை உரிய படிவங்களை நிரப்புவதன் மூலம் சரியான பயனாளிகளை அடையாளம் காணுகின்ற செயற்பாடுகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாண மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே 7.9 வீதமானவர்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டம் வடக்கு மாகாணத்தினுடைய ஏனைய மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற போது சனத்தொகையை மிக அதிக அளவிலே கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இத்தகைய பாதிப்பின் போது எங்களுடைய மாவட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு 365.6 மில்லியன் ரூபாவாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே உண்மையிலே இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட போது எங்களுடைய மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர்கள், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள், மாவட்ட செயலகத்தினுடைய அனைத்து தர உத்தியோகத்தர்களும் இந்த செயற்பாடுகளிலே இரவு பகல் பாராது மிக அர்ப்பணிப்போடு இந்த மாவட்டத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை உரிய முறையிலே மீண்டெழுந்து அவர்களை சரியான வழிகாட்டுதலை வழங்குவதற்காக இரவு பகல் பாராது அர்ப்பணிப்போடு செயற்பட்டிருக்கின்றார். உத்தியோகப்பற்ற உறுதிப்படுத்தப்படாத இவ்வாறான தகவல்களை வெளியிடுகின்ற போது இவ்வாறு கடமையாற்றுகின்ற அர்ப்பணிப்போடு கடமையாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் உண்மையிலே மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே இந்த மாவட்டத்திலே நாங்கள் இவ்வளவு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்ற மக்களை அனைவரும் ஒன்றிணைந்து அவர்களை இந்த சரியான முறையிலே ஆற்றுப்படுத்துவதற்குரிய செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றோம். பிரதேச செயலாளருக்கு இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது 25,000 ரூபாய் கொடுப்பனவை பெறுவதற்கு தகுதிப்பான குடும்பங்களை தெரிவு செய்கின்ற போது அந்த விவரங்களை கிராம அலுவலகங்களிலே, பிரதேச செயலகங்களிலே காட்சிப்படுத்துமாறு அறிவித்திருக்கின்றோம். இத்தகைய கொடுப்பனவு நடைமுறைகளிலே எவ்விதமான முறைகேடுகளோ, குளறுபடிகளோ, ஊழல் சார்ந்த செயற்பாடுகளோ இடம்பெறுவதற்குரிய வாய்ப்பும் இல்லை. அவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தப்படுவதும் இல்லை. அவ்வாறு எந்த விதமான செயற்பாடுகளும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே முன்னெடுக்கப்படாது என்பதனை இந்த சந்தர்ப்பத்திலே அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மன்னாரை பயன்படுத்தி அந்நிய சக்திகள் இந்தியாவை தாக்கிவிடக் கூடும் என்ற அச்சத்திலே இந்தியா எப்போதும் மன்னாரிலே ஒரு கழுகு பார்வையை வைத்திருப்பதாக மன்னார் நகரசபை முதல்வர் டேனியல் வசந்தன் தெரிவித்துள்ளார். இந்திய புலனாய்வாளர்கள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு தரப்பினர் மன்னாரிலே வியாபாரத்தை முன்னெடுப்பது போல நாடகமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான நடவடிக்கைகள் மூலமாக குறித்த பகுதியை விலைக்கு வாங்கி தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதாகவே தோன்றுவதாகவும் குறிப்பிட்ட அவர் சில தகவல்கள் தன்னிடம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மூதூர் வெருகல் மக்களுக்கு உதவிகள் வழங்கப்பட உள்ளதாக திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை மற்றும் டிட்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட திருகோணமலை மூதூர் வெருகல் பிரதேச பகுதிகளுக்கு நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் விஜயம் செய்தார். இதன்போது மூதூர் மற்றும் வெருகல் பிரதேச செயலாளர், பிரதேச சபை தவிசாளர் மற்றும் சபை உறுப்பினர்களுடன் கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார். இந்நிலையில் அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான விடயங்கள் குறித்தும் அவர்கள் தமது வீடுகளில் மீள்குடியமர்வதில் உள்ள சிக்கல்கள் குறித்தும் கேட்டறிந்து கொண்டார். முக்கியமாக சுகாதார தேவைகளை வழங்கவும் மக்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை நிவர்த்திக்கவும் ஆவணம் செய்வதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மல்வத்து மகாவிகாரைக்கு விஜயம் செய்து மல்வத்து மகாநாயக்க அதிவணக்கத்திற்குரிய திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பானது இன்று இடம்பெற்றுள்ளது. தற்போதைய அனர்த்த நிலைமை மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகள் குறித்து ஜனாதிபதி மல்வத்து மகாநாயக்க தேரரிடம் விளக்கியதுடன் சிறு உரையாடலிலும் ஈடுபட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் அண்மையில் பாரிய உயிர் சேதங்களையும் பொருட்சேதங்களையும் ஏற்படுத்திச் சென்ற புயலினால் மன்னார் மாவட்ட மீனவர்களும் பாரிய பாதிப்பை எதிர்கொண்டுள்ள போதும் இதுவரை யாரும் தம்மை வந்து பார்த்து தமக்கு எந்தவித உதவிகளையும் வழங்க முன்வரவில்லை என்று மன்னார் பனங்கட்டு கொட்டும் மீனவர்கள் கவலை தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள மன்னார் மாவட்ட மீனவர்கள் தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர், வடக்கு மாகாண ஆளுநர், மீன்பிடி திணைக்கள அதிகாரிகள் யாரும் வந்து தம்மை பார்த்து பாதிப்புகள் தொடர்பாக கேட்கவில்லை என்றும் எந்த ஒரு நிவாரணங்களும் தரவில்லை என்றும் புயலின் பின்னர் நாங்கள் அரசால் கைவிடப்பட்டுள்ளது போல் உணர்கின்றோம் என்றும் குறித்த மீனவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஒவ்வொரு நாளும் தொழிலுக்கு சென்றால் மட்டுமே எங்களுக்கு சாப்பாடு. இனி ஒரு மாதத்துக்கு கடலில் தொழிலுக்கு செல்ல இயலாத நிலையில் இருக்கின்றோம். எந்த அரசு நிறுவனம், அமைச்சர்கள், ஆளுநர், அதிகாரிகள் வந்து எம்மை சந்திக்கவில்லை. எங்களுடைய குறைகளை கேட்கவும் இல்லை. அன்றாட உணவுக்கு பெரும் சிரமப்படும் நிலையில்தான் நாங்கள் இருக்கின்றோம்.
கடந்த புயல் வெள்ளத்தின் போது எமது படகுகளை கொண்டு சென்று எத்தனை நபர்களை காப்பாற்றிய எம்மை காப்பாற்றுவதற்கு இன்று எவரும் இல்லை. மழை நீரில் அடித்து வரப்பட்ட ஆடு, மாடு, விலங்குகள், மனித உடல்கள் போன்ற கழிவுகள் எல்லாம் எமது கடல் பகுதிகளில் நிறைந்து காணப்படுகின்றது. அதனால் எமது மீனவர்கள் தொழிலுக்கு போவதில்லை. எவ்வாறு சென்றாலும் மீன் கிடைப்பதில்லை. கடல் முழுவதும் சாக்கடை போல் காட்சியளிக்கின்றது. எமது படகுகள், வலைகள் கடலில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. மீனவ மக்களுக்கு எங்களது சங்கத்தின் மூலம் நாங்கள் கடன் எடுத்துக் கொடுத்திருக்கின்றோம். அவர்களுக்குரிய தொழிலெல்லாம் இந்த புயலால் நிர்மூலமாக்கியுள்ளது. ஆகவே அந்த கடனை அவர்கள் எவ்வாறு கட்டப் போகின்றார்கள், அவர்களது குடும்பத்துக்கு ஒவ்வொரு நாளும் எவ்வாறு உணவு கொடுக்கப் போகின்றார்கள் என்பது நமக்கு தெரியவில்லை என்றும் அவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். புயல் வெள்ளத்தில் இறந்தவர்களை விட மன்னாரில் மீனவ மக்கள் பட்டினியால் சாகப் போகின்றார்கள். அப்படி ஒரு நிலைமைக்கு எமது மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு எமது மக்களுக்கு நிவாரணத்தை விரைவாக கொடுக்க வேண்டும். கடற்தொழில் அமைச்சர், அரசு அதிகாரிகள், மீன்பிடி திணைக்கள அதிகாரிகள் எம்மை வந்து சந்தித்து எமது மீனவர்களின் குறைகளை தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் குறித்த மீனவர்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர்.
அமைச்சர் கூட எங்களுக்கு இஞ்சால பக்கம் வந்து எட்டி கூட பார்க்கல. ஆளுநரும் அப்படித்தான், கடத்தொழில் அமைச்சர் அப்படித்தான், இங்கே உள்ள எம்பி மார்களும் அப்படித்தான். ஒருத்தர் வந்து எங்களுடைய இதை வந்து பார்க்கல. எங்களுடைய கஷ்ட துன்பங்களில் வந்து அவர் பங்கு கொள்ளல. மிகவும் வருத்தமான ஒரு இது ஏன்னா கடத்தொழில் அமைச்சரையெல்லாம் நாங்கள் நம்பி நம்பி கடத்தொழில் ஏமாந்து போயிட்டோம். எத்தனை தடவை எங்களுடைய மீனவர்கள் இதில் அனர்த்தங்களில் பாதிக்கப்பட்டு பதிஞ்சு கொடுத்துருக்காங்க. பதிஞ்சு கொடுத்து கொடுத்து ஒன்றெல்லாம் கொப்பி கொப்பியாக வச்சிருக்காங்க. ஒரு நிவாரணமும் கிடைக்கல அவங்களுக்கு. இந்த மீனவர்களுக்கு கூட இந்த மண்ணெண்ணெய் மானியம் கூட கொடுத்தாங்க. அதே கூட அரைவாசியோட நிப்பாட்டிட்டாங்க. அதுவும் ஒழுங்காகவும் கொடுக்கல இங்கே எங்களுடைய மீனவர்களுக்கு. அதே இந்த இது பாகுபாடுன்ட்டு நாங்கள் யோசிக்க வேண்டும். முதல்ல இருந்த அமைச்சர் கூட எங்களை கணக்கு இது செய்து தான் வச்சு டக்ளஸ் தேவானந்தாருக்குள்ளே எங்கள் மன்னார் மாவட்டத்தோட பின்தங்கி தான் வச்சிருந்தார். இவரை நாங்கள் நம்பி வாக்களித்த தமிழ் மக்கள் அவர் எங்கட பக்கம் வாரல. சந்திரசேகர் இப்போ யாழ்ப்பாணம் தான் அவருக்கு. அப்போ யாழ்ப்பாணம் வன்னிக்கு வடமாநிலத்துக்கு அமைச்சர் அவர். அப்போ யாழ்ப்பாணம் அமைச்சர்னு போடுவேன், போய் வன்னிக்கு வடமாநிலத்துக்கு அமைச்சர் அவரை போடணும் கடத்தொழில். நாங்கள் படுற கஷ்டங்கள் ஒரு நாள் கூடி வந்து இங்கே ஒரு நாள் கூடி வரையில எங்கட கடற்கரைக்கு மன்னார் இதுக்குள்ளே ஒரு நாள் கூடி எங்கட கடற்கரைக்கு வரையில அவர்.
28ஆம் தேதியிலிருந்து வாடி கூட்டி தொழிலாளிகள் தொழிலுக்கும் போகிறதில்ல, கறிக்கு மீனில் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் பட்னியோட எங்களோட அண்டண்டு தொழிலுக்கு வராக்கெல்லாம் கூட கரவலை தொழில் செய்கிற கரவலையை வள வளர்க்க இல்லாமல் இருக்குது. அவ்வளவு நீர்வாடு, அவ்வளவு கூலமும் கடல் கரை முழுக்க. அதனால் இப்போ எங்களோட தொழிலாளிகள் கூட இதுவரையும் ஒரு எம்பி மாரோ ஒரு மினிஸ்டர் மாரோ இல்லாட்டி கடற்தொழில் அமைச்சரோ எங்களோட பிஷரிஸ் கூட வந்து இதுவரையும் வந்து எங்களை இந்த கரக்கடையை பாருங்கள், கரக்கடையிலிருந்து வாடியிலேருந்து கரக்கடைக்கு போக இயலாத அளவுக்கு சேறு சுரி அவ்வளவும் சேர்ந்து கிடக்கு. இதெல்லாம் பார்த்து வந்து ஒரு உதவி செய்கிறதுக்கு கூட ஒருத்தரும் இல்லை. இதை பார்த்து இதை கேட்டுண்டாவது மினிஸ்டர் மாரோ இல்லாட்டி எம்பி மாரோ வந்து எங்களோட ஆக்களுக்கு தேவையான ஒரு உதவிகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கிட்டத்தட்ட அந்த இருந்து நாங்கள் யாருமே தொழிலுக்கு போகலை. என்ன இந்த புயல் காரணமாக துப்புரவு ஃபுல்லாக பாதிக்கப்பட்டு வலையல் ஏகப்பட்ட பேர வலைகள் அடைஞ்சு போகுது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இருக்குது மக்கள். உண்மையாகவே மிக பாதிக்கப்பட்டிருக்கோம் நாங்கள் ஃபுல்லாக இந்த இடங்கள்ல. யாரு அங்கால எல்லாம் நிதிகள் எல்லாம் செலவழிக்கிறாங்க, நல்ல விஷயம் அங்கே கொடுக்குறது. ஆனால் இங்கேயும் என்ன நடந்திருக்குங்கிறத வந்து பார்க்கணும். இங்கே எம்பி மாறோ மினிஸ்டர் மாறோ இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு வந்து பார்க்கணும். மீனவர்கள் நிலைமை என்ன? கிட்டத்தட்ட ஒரு 2 கிழமையாக தொழிலுக்கு போகாமல் எல்லாம் இருக்காங்க. இப்போ போய் வலையை பார்க்கவும் எல்லாம் ஃபுல்லாக நல்ல தண்ணி அங்கே ஓடுறதுனால தாண்டு வலைய நீர்வாடு ஒன்றுமே செஞ்சுக்க இல்லாமல் சூழ்நிலையில இந்த மக்கள் இருக்காங்க.
நீர்வாடு தாண்டாலும் அவ்வளவுதான்.
எங்களுடைய கிட்டத்தட்ட எங்களோட தொழில் செய்கிற அவ்வளோ பேருமே இருக்காங்க. இதுக்கு ஒரு ஒழுங்கான ஒரு நிதிகளை ஒதுக்கி எங்களை மக்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு உதவி செய்யணும் இந்த சம்மந்தமான இதுகளில். ஏன்னா பாதிக்கப்படுறாங்க. இப்போ அன்றாடம் நாங்கள் உழைச்சி தான் எங்களை வாழ்வாதாரத்தை நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். தொழிலில் 2 கிழமை இல்லாமல் இருந்துன்னு சொன்னோம்னா இப்போ அவங்க உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி நாங்களும் ஒரு பாதிக்கப்பட்டிருக்கோம். இதை அரசாங்கமோ இல்லாட்டி இதுக்குரிய நபர்களோ இதுக்கு தலையிட்டு எங்களுக்கு சில சில உதவிகள் செஞ்சு அந்த வலையை கிட்டத்தட்ட ஒரு வலை போகிறதுக்கு 5 லட்சம் 6 லட்சம் ஆகுது. வலையே இல்லை, கணப்பேற வலை எத்தனை வலை அடைஞ்சு போகுது, தீடையில அங்கெல்லாம் அடைஞ்சு போகுது வலையை. அதை ஏற்றுறதுக்கு கூட பணம் செலவழிச்சு போகிறதுக்கு இல்லை, ஆக்கள்கிட்ட மணம் அடிச்சு போகிறதுக்கு கூட என்ன 2 கிழமை 3 கிழமை தொழில் இல்லாதனால இதுக்குரிய நடவடிக்கை மீன் தொழில் கடல் தொழில் அமைச்சர் இதை கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம் நாங்கள் அவர்கிட்ட. கொஞ்சம் வந்து பாருங்க என்ன நிலைப்பாடு, என்ன நடந்திருக்கு, எத்தனை டோலர்கள் தாண்டு கிடக்கு, அப்படியே எத்தனை டோலர்கள் தாண்டு கிடக்கு, எத்தனை வள்ளங்கள் இல்லாமல் போயிருக்கு, எத்தனை போட்டுகள் இல்லாமல் போயிருக்கு, எத்தனை வலைகள் கடல்லேயே அழிஞ்சு போயிருக்கு.
எத்தனை போற காடுங்கண்ணா அப்படியே.
இதை கவனத்தில் கொண்டு எங்களையும் கவனிங்க கொஞ்சம்.
வானிலை அதிகாரிகள் 15 நாட்களாக முன்னறிவிப்பு செய்து கொண்டிருந்த வேளை தூங்கிக் கொண்டிருந்த அரசாங்கம் இப்போது வானிலை அதிகாரிகள் மீது குற்றம் சாட்டி வருகின்றார்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச விசனம் தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாட்டில் ஏற்பட்ட சூறாவளி புயல் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு தகவல் தெரிவிக்கவில்லை என்று சிலர் இப்போது குற்றம் சாட்டி வருகின்றனர். ஆனால் இந்த முன்னறிவிப்பை உரிய தரப்பினர் நவம்பர் 11 முதல் வெளியிட்டு வந்தனர். வளிமண்டலவியல் திணைக்கள அதிகாரிகள் ஊடகங்கள் முன்வந்து வங்காள விரிகுடாவில் ஏற்பட்டுள்ள கொந்தளிப்பு மற்றும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தென்கிழக்கு கடல் பகுதிகளில் கடல் சீற்றமும் பலத்த காற்றும் வீசுவதோடு இலங்கையின் சில பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யும் மற்றும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று தெரிவித்தனர். இதன் பின்னர் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி புயலாக மாறக்கூடும் என்று முழு நாட்டுக்குமே தெரிவித்து வந்தனர். ஊடகங்களுக்கு முன்வந்து இது குறித்து தெரியப்படுத்திய காலப்பிரிவில் நாட்டில் மழை காணப்படவில்லை. வளிமண்டலவியல் திணைக்களம், இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பிரதானிகள் மற்றும் கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பிரதானிகள் ஊடக சந்திப்புகளை நடத்தி இந்த புயல் அவதானம் தொடர்பில் மக்களை தெளிவூட்டி வந்தனர்.
நவம்பர் 11, நவம்பர் 12 மற்றும் நவம்பர் 14, நவம்பர் 17 ஆகிய திகதிகளில் அதிகாரிகள் இது தொடர்பாக வெளிக்கொணர்ந்து முன்னறிவிப்பு செய்து கொண்டே வந்தனர். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர் கூட நவம்பர் 21, நவம்பர் 22 ஆகிய திகதிகளில் இந்த விடயம் குறித்து நாட்டுக்கு அறிவித்தார். நவம்பர் 23, 24 ஆகிய திகதிகளில் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் மீண்டும் ஒருமுறை பொதுமக்களுக்கு தெரிவிக்கும் பணியை செய்து வந்தன. நவம்பர் 11 முதல் நவம்பர் 15 வரை இந்த மோசமான வானிலை நிலைமை தொடர்பிலான விடயங்கள் வெளிவந்த போதும் கூட இடர் முகாமைத்துவ நிலையத்தின் நடவடிக்கைகளின் செயலற்ற தன்மைக்கான காரணங்கள் யாது என கேள்வி எழுப்புகின்றோம். தற்சமயம் வளிமண்டலவியல் திணைக்களத்தினரை நோக்கி விரல் நீட்டாமல் இடர் முகாமைத்துவ செயற்பாட்டில் காணப்படும் பிரச்சினைகளை சரி செய்ய வேண்டும். இந்த சூறாவளி புயலால் இந்த நாட்டு மக்கள் தங்கள் உயிர்களையும் சொத்துக்களையும் இழந்து அனாதைகளாக விடப்பட்டுள்ளனர். நாட்டில் பல துறைகள் சீர்குலைந்து மில்லியன் கணக்கான மக்கள் வீடிழந்து தவிக்கும் நேரத்தில் இந்த மோசமான வானிலை குறித்த விடயங்களை சரியாக முன்வைத்த அதிகாரிகள் மீது அச்சுறுத்தல்களை விடுக்காது இந்த பேரழிவில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு தவறுகளை திருத்திக் கொள்வது மிக உயர்ந்த கடமையாக அமையும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நடவடிக்கைகளை அரசியலாக்க வேண்டாம். வெளித்தெரியும் விதமாக இந்த செயல்முறையை முன்னெடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாகவும் விரைவான சேவைகளையும் பெற்றுக் கொடுக்கும் நோக்கிலேயே அவசர கால நிலையை பிரகடனப்படுத்துமாறு எதிர்க்கட்சி கோரியது. ஆனால் அரசாங்கம் ஊடகங்களை அடக்குவதற்கு முயற்சி செய்து வருகின்றது. இவ்வாறு ஊடகங்களை அடக்குமுறைக்குட்படுத்த நாம் இந்த அவசர கால நிலையை கோரவில்லை என்றும் குறிப்பிட்டார். இலங்கையில் பாரிய அனர்த்த சூழ்நிலையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 25,000 ரூபாய் நிவாரண கொடுப்பனவு வழங்குவதற்கான திருத்தப்பட்ட வழிகாட்டுதலை தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் மூலம் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ளது. அனைத்து மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கும் அனுப்பப்பட்டுள்ள இந்த சுற்றறிக்கையில் பாதிக்கப்பட்ட வீடுகளின் அனைத்து வகைகளுக்கும் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதியளவில் சேதமடைந்த வீடுகள், கட்டமைப்பு சேதம் இல்லாவிட்டாலும் சிறு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் இந்த வழிகாட்டுதலின்படி கொடுப்பனவை பெற தகுதியுடையதாகும். மேலும் நிதியை பிரித்துக் கொடுப்பதற்கு முன்னர் சேத மதிப்பீடு எதுவும் தேவையில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையம் வலியுறுத்தியுள்ளதாவது, காணி அல்லது சொத்துரிமை எதை பற்றியும் கருத்தில் கொள்ளாமல் இந்த கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும். இது கீழ் வருவனவற்றை உள்ளடக்கும்: நிரந்தர குடியிருப்பாளர்கள், தோட்ட வீடுகளில் வசிப்பவர்கள், வாடகை வீடுகளில் உள்ள குத்தகைதாரர்கள், அங்கீகரிக்கப்படாத கட்டமைப்புகளில் வசிப்பவர்கள், அரசு வீடுகளில் வசிப்பவர்கள், அரசால் பதிவு செய்யப்பட்ட சிறுவர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான மையங்கள், ஒரே வீட்டு பிரிவில் பல குடும்பங்கள் அல்லது தனிநபர்கள் வசிக்கும் பட்சத்தில் 25,000 ரூபாய் தொகையை அவர்களுக்கிடையே சமமாக பிரித்துக் கொடுக்க வேண்டும் என்று வழிகாட்டுதல் கூறப்படுகின்றது. வாடகைக்கு விடப்பட்ட சொத்துக்களில் கொடுப்பனவு குத்தகைதாரருக்கு மட்டுமே வழங்கப்படும். பல குத்தகைதாரர்கள் இருந்தால் தொகையை சமமாக பிரித்து வழங்க வேண்டும். வீட்டின் உரிமையாளரும் குத்தகைதாரர்களும் ஒரே வீட்டில் வசிக்கும் பட்சத்தில் அந்த தொகையை அனைத்து தரப்பினருக்கும் இடையில் பிரித்துக் கொடுக்க வேண்டும். இந்த கொடுப்பனவு 2025 நவம்பர் 21 முதல் ஏற்பட்ட குறிப்பிட்ட அனர்த்தத்துக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய ஒரு முறை கொடுப்பனவு. முழு தொகையும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரே தவணையில் வழங்கப்பட வேண்டும். வீட்டு சேதங்களை மதிப்பிட்டு தேவையான ஏற்பாடுகளை உடனடியாக கோருமாறு மாவட்ட மற்றும் பிரதேச செயலாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில் விளக்கமறியல் கைதி ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காக்கி கடந்த 25 நாட்களுக்கு மேலாக கோமா நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக பாதிக்கப்பட்டவரின் சகோதரி ஊடக சந்திப்பொன்றை நடத்தி குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் குறித்த கைதி மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை எனவும் கீழே விழுந்து தலையில் காயப்பட்டதற்காகவே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பாதிக்கப்பட்ட தரப்பினர் குறித்த விடயத்தை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கவனத்துக்கு கொண்டு சென்ற போதும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முதல்கட்ட விசாரணையின் போது யாழ்ப்பாண சிறைச்சாலை நிர்வாகம் அதனை மறுத்துள்ளது. குறித்த கைதி முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் இருந்து யாழ்ப்பாணம் சிறைச்சாலைக்கு கொண்டு வரப்படும் போதே உடல் சோர்வுற்று இருந்ததாகவும் இந்நிலையில் கீழே விழுந்ததாகவும் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு வைத்தியர் சிகிச்சை அளித்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அங்கு ஒரு நாள் சிகிச்சைக்கு பின்னர் மீள சிறைச்சாலைக்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் மீண்டும் உடல் இயலாமை ஏற்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என சிறைச்சாலை வட்டாரம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலக இணைப்பாளர் கனகராஜ் தெரிவித்தார். இயற்கையான நீரோட்ட பாதைகள் தூர்ந்து போனதும் ஆக்கிரமிக்கப்பட்டதும் பராமரிப்பின்றி கிடைப்பதுமே இன்றைய பல பேரிடர்களுக்கு மூல காரணமாகும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் ந. வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று இடம்பெற்ற விசேட நிகழ்வொன்றில் கருத்து தெரிவித்த அவர் மேற்கண்ட விடயத்தை சுட்டிக்காட்டினார். மேலும் யாழ்ப்பாணத்தின் நிலத்தடி நீர் பாதுகாப்புக்கு இன்றியமையாத வழுக்கையாற்றை பாதுகாப்பது காலத்தின் கட்டாயமாகும் என்றும் குறிப்பிட்டார். நீர் பாதுகாப்பு தொடர்பில் முன்னெடுக்கப்படும் வஸ்பாட் திட்டத்தின் ஆய்வின் முடிவுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு வடக்கு மாகாண நிர்வாகம் தனது ஒத்துழைப்பை வழங்கும். காலநிலை மாற்றம் இன்று உலகம் முழுவதும் பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. அண்மைய காலங்களில் ஒரே மாதத்தில் கொட்டி தீர்க்கும் மழை அடுத்த மாதமே வாட்டி வதைக்கும் வறட்சி என நாம் இதுவரை கண்டிராத அனர்த்தங்களை சந்தித்து வருகின்றோம். இதனை இயற்கையின் கோபம் என்று கடந்து செல்வதை விட இயற்கையை நாம் கையாள தவறியதன் விளைவு என்று புரிந்து கொள்வதே சிறந்தது. வழுக்கையாறு போன்ற இயற்கையான நீரோட்ட பாதைகள் தூர்ந்து போனதும் ஆக்கிரமிக்கப்பட்டது பராமரிப்பின்றி கிடப்பதுமே இன்றைய பல பேரிடர்களுக்கு மூல காரணம். யாழ் குடாநாடு ஒரு தீவு பகுதி. எமக்கு ஆறுகள் இல்லை என்று கருதப்பட்டாலும் மழை நீரை கடலுக்கு கொண்டு சேர்க்கும் அதேவேளை நிலத்தடி நீரை செறிவூட்டும் வழுக்கையாறு போன்ற இயற்கையான வடிகால்கள் நமக்கு உண்டு என்று தெரிவித்துள்ளார்.
அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் ஆகியன மண் சரிவு தொடர்பாக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளன. அதன்படி அண்மைய காலங்களில் நாட்டில் பெய்த கனமழை காரணமாக மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மண் சரிவு முன்னெச்சரிக்கை அறிகுறிகள் குறித்த தகவல்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. கீறல்கள், ஆழமான விரிசல்கள் மற்றும் தரையில் பள்ளங்கள், படிப்படியாக சாய்ந்த மரங்கள், மின்கம்பங்கள், வேலிகள் மற்றும் தொலைபேசி கோபுரங்கள் போன்றவை கட்டடங்களின் தரைகள் மற்றும் சுவர்களில் ஏற்படும் வெடிப்புகள் மற்றும் அவற்றின் படிப்படியான வளர்ச்சி குறித்து நீர் ஆதாரங்களில் திடீரென தோற்றம் அல்லது வண்டல் படிதல், ஏற்கனவே உள்ள நீர் ஆதாரங்களில் அடைப்பு அல்லது இழப்பு, இவ்வாறான அபாயகரமான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மண் சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகள் காணப்படும் பகுதிகளில் இருந்து விரைவில் வெளியேறவும் அதிக எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த 24 மணித்தியாலத்தில் இவ்வாறான பகுதிகளில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்துள்ளது. மழை தொடர்ந்தால் மண் சரிவு, பாறைச்சரிவு என்பவற்றால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை தவிர்க்க பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுமாறு சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. மழை தொடர்ந்தால் மண் சரிவுகள், பாறைச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. விழிப்புடன் இருக்கவும், தேவைப்பட்டால் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லவும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். டிட்வா புயல் தாக்கத்தினால் பாரிய இழப்புகளை எதிர்நோக்கியுள்ள இலங்கை மக்களுக்காக தமிழ்நாட்டு அரசாங்கமும் நிவாரண உதவிகளை அனுப்பி வைத்துள்ளது. 950 டன் நிவாரணப் பொருட்கள் இவ்வாறு தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிவாரணப் பொருட்களை தாங்கி வரும் கப்பலை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னை துறைமுகத்தில் இருந்து இன்று கொடியசைத்து அனுப்பி வைத்துள்ளார். சென்னையில் இருந்து அனுப்பி வைக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களில் 10,000 போர்வை, 10,000 துண்டு, 5,000 வேஷ்டி, 5,000 சேலை, 1,000 தார்பாலின் ஆகியவையும் 650 டன் பருப்பு, சர்க்கரை, பால்மா பொதிகள் ஆகியவையும் இடம்பெற்றுள்ளன. தூத்துக்குடியிலிருந்து 300 டன் பருப்பு மற்றும் சர்க்கரை ஆகியவை அனுப்பப்படுகின்றது. புயலால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை மக்களுக்கு தமிழக அரசு சார்பில் மொத்தம் 950 மெட்ரிக் டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்தியா பல உதவிகளை செய்துள்ளதை போன்று ஏனைய நாடுகளும் இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.